கண்ணியம் நிறைந்த அல்லாஹுடைய நல் அடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எங்கு பார்த்தாலும் பொய், பித்தலாட்டம், மோசடி, ஏமாற்று வேலைகள் செய்தல், கொலை, கொள்ளை, இது போன்ற காரியங்கள் அதிகமாக ஆகின்றது. கணவன் மனைவியை ஏமாற்றுவது, மனைவி கணவனை ஏமாற்றுவது, உறவினர்களை ஏமாற்றுவது, தலைவர் மக்களை ஏமாற்றுவது, அரசு மக்களை ஏமாற்றுவது, நீதிமன்றம் சட்டங்களை ஏமாற்றுவது, தலைவர்கள் காவல்துறையை ஏமாற்றுவது, இப்படி எங்கு பார்த்தாலும் இந்த ஏமாற்றுதல் என்று சொல்லக்கூடிய இந்த வேலைதான் இன்றைய உலகில் அதிகமாக காணப்படுகின்றது. அதிலும் இலவசம் என்கின்ற பெயரில் அரசாங்கம் வழங்கக்கூடிய சலுகைகள் அதுவும் ஒரு வகை ஏமாற்று வேலை. இதன் மூலம் மக்களை இந்த அரசு ஏமாற்றுகின்றது. இதை கண்மூடித்தனமாக அதனை ஏற்றுக்கொண்டு மக்கள் ஏமாறுகின்றார்கள். இதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய நிலையாக இருக்குகிறது. நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருமறையிலே எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது இறைமறை வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு எடுத்துரைக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ தகூனுல்லாஹ வ ரசூலஹு வ தகூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன்.
இறைவனுக்கும் இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதருக்கும் நீங்கள் அவர்களுடைய விஷயத்திலே ஏமாற்றம் செய்ய வேண்டாம், மோசடி செய்ய வேண்டாம். நீங்கள் அறிந்து கொண்டே இந்த காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே அதனை தெளிவாக அழகாக பதிவு செய்கின்றான். இன்னும் நாம் பார்க்கின்றோம், திருமறையுடைய நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாம் இறைமறை வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு எடுத்துரைக்கின்றான். இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு நுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும் வ நுத்கிலுக்கும் முதுகலன் கரீமா. உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ள பெரும் பாவங்களிலிருந்து விலகிக் கொண்டால் உங்களுடைய சிறு பாவங்களை உங்களை விட்டும் நாம் அழித்து விடுவோம். உங்களை மதிப்புமிக்க இடத்திலே நாம் நுழைய செய்வோம் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிக்கின்றார். பெரும் பாவங்கள் என்றால் எவை எவை நாம் பார்க்கின்றோம்? லஞ்சம் வாங்குவது, வட்டி வாங்குவது, ஆண்கள் பெண்களை உபச்சாரத்திலே ஈடுபடுத்துவது, ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாற்றுவது, ஜக்காத் வழங்க மறுப்பது, நல்லதை ஏவாமலும் தீயதை தடுக்காமலும் இருப்பது, ஒரு பெண் தன் கணவனுக்கு இணங்க மறுப்பது, இறை அருள் மீது அவநம்பிக்கை கொள்வது, இறைவனின் தண்டனைகள் குறித்து அச்சமில்லாமல் இருப்பது, கல்வியாளர்கள் மற்றும் குர்ஆனை மனனம் செய்த ஆலிம் உலமாக்களை குறை கூறுவது, மனைவியை தாயுடன் ஒப்பிடுவது, தாயுடன் ஒப்பிட்டு அவளை தலாக் விடுவது, தக்க காரணமின்றி இறைவனால் தடை செய்யப்பட்ட உணவை நாம் உண்பது, போரிலே புறமுதுகை காட்டி ஓடுவது, தாய் தந்தையை துன்புறுத்துவது, அனாதையின் பொருள்களை உண்பது, எடையிலேயும் அளவிலேயும் மோசடி செய்வது, தொழுகை நேரம் வரும் முன்பே தொழுகுவது, காரணமின்றி தொழுகையை அந்த நேரத்தில் தொழுகாமல் அதனை தாமதப்படுத்துவது, இவைகளெல்லாம் பெரும்பாவங்கள் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே அதனை பட்டியலிடுகின்றார். இது போன்ற காரியங்கள், இது போன்ற செயல்கள் நிகழ்வுமேயானால் நீங்கள் கியாமத் நாளை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதனை அழகாக கற்றுத் தந்துள்ளார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், எங்கு பார்த்தாலும் எல்லா இடத்திலேயும் எதிலேயும் பொய் புரட்டு, மோசடி, ஏமாற்றுதல் இவைகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் உச்சகட்டமாக அரசாங்கம் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஏமாற்றுதல்களுக்கு காரணம் யார் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இலவசங்கள், இலவசங்கள், இலவசம், இலவசம், இலவசம் என்பதாக இலவசத்தை வழங்கி வழங்கி மக்களுக்கு கொடுத்து கொடுத்து மக்களை சோம்பேறியாக ஆகிவிட்டிருக்கிறது இந்த அரசாங்கம். இலவசமாக நமக்கு எல்லாம் கிடைக்கிறது என்று சொல்லி இலவசத்தை எல்லாம் நம் மீது திணித்துவிட்டு இந்த அரசாங்கம் நாம் வாங்கக்கூடிய, நாம் பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கு ஜிஎஸ்டி என்று சொல்லக்கூடிய வரியை விதிக்கிறது. நாம் பார்க்கிறோம். அந்த ஜிஎஸ்டி என்று சொல்லக்கூடிய அந்த வரியானது ஒவ்வொரு பொருளிலே, ஒவ்வொரு பொருளுக்கும் நாம் உபயோகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் என்ன இருக்கு? இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் அந்த ஜிஎஸ்டி வரியை அதை அமுல்படுத்தி இருக்கிறது. அதனுடைய நிலை எப்படி இருந்தது? அண்ணா பின்னா என்று ஜிஎஸ்டி வரி. ஆனால் இப்பொழுது திடீரென்று சமீபத்திலே ஜிஎஸ்டியுடைய வரி குறைக்கப்பட்டு விட்டது என்பதாக இந்த அரசாங்கம் மீண்டும் மக்களை ஏமாற்றி மீண்டும் மக்களை அதல பாதாளத்திலே தள்ளுவதற்கு அவர் முயற்சி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆக நாம் இன்னும் இந்த மக்கள் ஏமாறக்கூடியவர்கள் இருக்கும் காலமெல்லாம் ஏமாற்றுபவன் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பான். இன்னும் இந்த மக்கள் அந்த ஏமாற்றுதலை நம்பிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆக ஜிஎஸ்டி வரியை குறைச்சிட்டாங்க அப்படின்னு குறைக்கிற மாதிரி குறைச்சி நம்முடைய கவனத்தை திசை திருப்பி மீண்டும் நம்முடைய சொத்துக்களுடைய பொருட்களை அபகரிப்பதற்கு இந்த ஒன்றிய அரசு திட்டம் சதி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கு நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கவனத்திலே நாம் இருந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக அல்லாஹ் தான் அழகாக சொல்லி காண்பிப்பான், நீங்கள் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் உண்மையை பேசுங்கள், உண்மையை பேசக்கூடியவர்களோடு இணைந்திருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூனூ மஅஸ் சாதிகீன் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றான். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள், அலைக்கும் பிஸ்ஸித்க், நீங்கள் உண்மையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், உண்மையாகவே நடங்கள், யாருக்கும் துரோகம் நினைக்காதீர்கள், யாரையும் ஏமாற்றாதீர்கள். உண்மையை நீங்கள் பற்றி பிடிக்கின்ற பொழுது அந்த உண்மையாகின்றது உங்களை பயினல் நன்மையை செய்வதற்கு அது துணையாக இருக்கிறது. அந்த நன்மையான செயல்கள் எதிரியிடம் சென்றால் உங்களை தூரத்திலே கொண்டு போய் சேர்க்கும். அந்த உண்மையாக நடங்கள், யாருக்கும் துரோகம் நினைக்காதீர்கள், ஏமாற்றாதீர்கள், பொய் பேசாதீர்கள். நான் இன்றைக்கு நம்முடைய மக்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். யாரை ஏமாற்றுகின்றார்கள்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் முதலாக இந்த உலகத்தை படைத்து, உலகத்தினுடைய பொருட்களை படைத்து, மனிதனையும் படைத்த, மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் படைத்து விட்டு இந்த மனிதனை என்னை வணங்கு, நான் உனது ரப்பாக இல்லையா என்பதாக ஆலமே அருவாவிலே அல்லாஹு தஆலா இந்த மனிதனிடத்திலே ஒப்பந்தம் செய்து கொண்டார், அனைத்து விளம்பிக்கும் என்பதாக. ஆனால் அந்த ஒப்பந்தத்திற்கு இன்றைக்கு ஏமாற்றக்கூடிய மக்களாக நம்முடைய மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவனுடைய கட்டளையை, இறைவனுடைய அந்த கடமையை செய்யக்கூடிய விஷயத்திலே நாம் இறைவனுக்கு முதலாவதாக துரோகம் செய்து கொண்டிருக்கிறோம், மோசம் செய்கிறோம். அந்த இறைவனை நாம் ஏமாற்றுகின்றோம். இறைவனை நாம் ஏமாற்றுகின்ற பொழுது, இறைவனை நாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் நம்மளை ஒருவன் ஏமாற்றிக் கொண்டே இருப்பார். இன்னைக்கு நடக்குது பாருங்க. நான் முதலிலே படைத்தவனுக்கு, அந்த ரப்புக்கு, அந்த வல்ல இறைவனுக்கு நாம் அவனுடைய கட்டளையை, கடமைகளை நாம் நிறைவு செய்வதில்லை. அதனை நாம் ஏமாற்றம் செய்கின்றோம். படைத்தவனுக்கு நாம் ஏமாற்றம் செய்கின்ற பொழுது படைப்புகள், அந்த படைப்பு இறைவனால் படைக்கப்பட்ட அந்த படைப்பிடத்திலே நாம் இன்று ஏமாந்து நிற்கின்றோம். இன்றைக்கு ஜிஎஸ்டி வரி என்று சொல்லக்கூடிய அந்த வரியை குறைத்து இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. நாம் சிந்திக்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. ஆக இது போன்று இப்படி ஏமாற்று வேலையை செய்யக்கூடியவர்களுக்கு நாம் என்ன தண்டனை கொடுக்க வேண்டும்? அதற்கு இறைவன் திருமறையிலே அழகாக எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறார். புரியுதுங்களா? ஒரு சஹாபி, அபூ லுபாபா என்று சொல்லக்கூடிய சஹாபி, அவர்கள் இது போன்றதொரு ஏமாற்று வேலையை செய்தார்கள். அந்த வேலையை செய்ததினால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே கொடுத்து கொண்ட தண்டனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு, ஹிஜ்ரி எத்தனாவது ஆண்டு? ஐந்தாம் ஆண்டு அறுநூத்தி இருபத்தி ஏழு கிபி ஹந்தக் யுத்தம் முடிகின்றது. ஹந்தக் யுத்தம் முடிந்தவுடன் பனூ குரைலா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தினரை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றுகையிட்டு வைத்திருக்கின்றார்கள். இருபத்தி ஒரு நாட்கள் அவர்கள் முற்றுகையிட்டு வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த கூட்டத்தினர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலிருந்து பேசுவார்கள், சொல்லுவார்கள், நபியே, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த பனூ நதீர் கூட்டத்தோடு நீங்கள் சமாதானம் செய்து கொண்டு அவர்களை விடுவித்ததை போன்று எங்களிடத்திலேயும் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், நாங்கள் ஷாம் தேசத்திற்கு சென்று விடுகின்றோம் என்பதாக சொல்லுகின்றார்கள். இதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் உடன்படவில்லை. ஏனென்றால் அந்த யுத்த களத்திலே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கொடூரமாக தாக்கப்பட்டு பயங்கரமான நிலையிலே காயமுற்று அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இதை காரணமாக என்ன செஞ்சாங்க? இப்போ உடன்படிக்கை இது செஞ்சீங்களா? இது நான் சரியா ஏற்றுக்கொண்டு இருக்காங்க. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுவாங்க, பெருமானார் அப்படி உங்களை விடுவிக்க வேண்டும் என்றால் சஅத் இப்னு முஆத் அவர்கள் என்ன கூறுகின்றார்களோ அவருடைய கூற்றுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்பதாக சொல்லுகின்றார்கள். இது விஷயமாக அந்த பனூ குரைலா கூட்டத்தினர்கள் அபூ லுபாபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை அழைத்து அவரிடத்திலே பேசுகின்றார்கள். அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவருடைய அனுமதியை பெற்று வருகின்றார்கள். வந்து இவ்விடத்திலே அவர்கள் அவருடைய பேச்சுக்கு நீங்கள் உடன்படாதீர்கள் என்று தன் மொட்டை தலையை தடவி என்ன செய்கிறார்கள்? செய்கையின் மூலமாக அவர்கள் காண்பிக்கின்றார்கள். எதற்கு நீங்கள் சாது மாவுடைய அந்த கூற்றுக்கு நாங்கள் எல்லாம் கட்டுப்பட முடியாது என்று சொல்லியிருக்க சம்மதிக்காதீர்கள் என்ன செய்கிறார்கள்? மொட்டை தலையை தடவி அவர்கள் செய்கையால் காண்பிக்கின்றார். நாம் நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் கலிமா சொல்லி இஸ்லாத்திலே இணைந்து நிற்கின்றார்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு வருகின்றார்கள். நான் இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டார்கள், துரோகம் இழைத்து விட்டார்கள், ஏமாற்றம் செய்து விட்டார்கள், மோசம் செய்து விட்டார்கள். இப்படி ஏமாற்றம் செய்து விட்டோமே என்று அவர்கள் உள்ளத்திலே நினைத்து வருந்துகின்றார்கள். உடனடியாக அந்த இடத்திலிருந்து அவர்கள் கிளம்பி சென்று மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு தூணிலே போய் தங்களை தாங்களே கட்டி போட்டுக் கொண்டார்கள். தங்களை தாங்களே கட்டி போட்டுக் கொண்டார்கள். அல்லாஹ் என்னை மன்னிக்காதவரை நான் இத்தூணிலிருந்து என்னை நான் அவிழ்த்துக் கொள்ள மாட்டேன், அதுவரையிலையும் நான் சாப்பிடுவது, உண்பது, குடிப்பது எதுவுமே நான் செய்து கொள்ள மாட்டேன் என்று அபூ லுபாபா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி அவர்கள் இவ்வாறு செய்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த தூணிலே கண்களை கட்டி போட்டு அப்படியே இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் இன்றைக்கு பார்க்கிறோம், ஒரு நாள் அல்ல, ஒரு மணி நேரம் அல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் எத்தனை நேரம். சில பேர் இப்ப பார்த்தா தண்ணி குடிச்சிட்டே இருப்பான், சில பேர் பார்த்தா பீடி குடிச்சிட்டே இருப்பான். இப்படி இருக்கக்கூடிய மனிதன் தான் பார்க்கிறேன். இப்ப அந்த தண்ணி குடிக்கணும்னு வைங்க, திடீர்னு அவருக்கு இந்த வெயில போனாங்க, ஒரு நாள் இல்லை, ஒரு நேரத்தில் என்ன இதுதான் மயக்கம் வந்து விடுகின்றது. தண்ணி தண்ணி வந்து கேட்கிறார். நான் ஏழு நாட்கள் உண்ணாமல் பருகாமல் குடிக்காமல் தங்களுக்கு தாங்களே தண்டனை கொடுத்து கொண்டு இந்த தூணிலை கட்டி போட்டிருந்த அபூ லுபாபா சொல்லக்கூடிய சாமி அவர்கள் மயக்கம் கீழே வந்து விடுகின்றார். இதை கண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் என்னிடத்தில் அவர்கள் அந்த சஹாபி மன்னிப்பு கோரியிருந்தால் நான் மன்னித்து இருப்பேனே, ஆனால் அவர் அல்லாஹ் மன்னிக்காதவரை நான் என்னை அழித்துக் கொள்ள மாட்டேன் என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கின்றார். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இறை ஆயத், இறை வசனம், அல்லாஹ் அவரை மன்னிக்காதவரை நான் ஒன்றுமே செய்ய முடியாது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பின்புதான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்குகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தகூனுல்லாஹ வ ரசூலஹு வ தகூன அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நீங்கள் ஏமாற்றாதீர்கள். இப்ப செஞ்சுட்டீங்க, இனிமேல் அந்த காரியத்தை நீங்கள் செய்யக்கூடாது, செய்யாதீர்கள். தெரிந்து கொண்டே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அந்த காரியத்தை நீங்கள் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா அபூ லுபாபா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியுடைய விஷயத்திலே இறை மறை வசனத்தை இறக்கினார் என்றால் நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டார், ஏமாத்திட்டார், திருடிட்டார், கொள்ளையடிச்சிட்டார், இந்த மாதிரி மோசடி செஞ்சுட்டார். அப்பவே என்ன பழக்கம், தூண்ல இவங்க இருக்கா இல்லையா, தூண்ல கட்டி வச்சு இல்ல எங்கேயாவது ஒரு புது கம்பத்துல மின் கம்பத்துல எங்கேயாவது இடத்துல கட்டி வச்சு ஊர் மக்கள் அடிக்கிற பழக்கம் இருக்கா இல்லையா? இது எப்பொழுது ஏற்பட்டது? கண்மணி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி காலகட்டத்திலே அபூ லுபாபா என்று சொல்லக்கூடிய அந்த சாமி அவர்கள் தங்களுக்கு தாங்களே கொடுத்துக் கொண்ட தண்டனை, நான் ஏமாற்றி விட்டேன், நான் மோசடி செய்து விட்டேன், நான் துரோகம் அளித்து விட்டேன் என்பதற்காக. இன்றைக்கு மக்களை ஏமாற்றக்கூடிய, மக்களை துரோகம் செய்யக்கூடிய, மக்களுக்கு மோசடி செய்யக்கூடிய அந்த மோசடி சதிகாரன் ஏமாற்றுக்காரர்களுக்கு இது போன்ற தண்டனையை பொதுமக்களால் கொடுக்கக்கூடிய நாள் வெகு தூரம் இல்லை. இப்ப கூட இடையில ஏதோ ஒரு நாடு, இந்தோனேசியாவோ இன்னொரு ஒரு நாட்டுல அந்த நாட்டு மன்னரை அந்த மக்கள் அடித்து தூக்கி ஆற்றிலே எறிந்தார்கள் என்று நான் என்ன பார்க்கிறார் வலைதளத்திலே அதை நாம் பார்த்து வரும். நேபாளம், நேபாளமா நேபாளத்தில் தான், நேபாளத்திலே அந்த நாட்டுடைய அரசர், நேபாளுடைய அதிபதி, அவரை பொதுமக்கள் அடித்து தூக்கி இருந்தாங்க, தூக்கி தூக்கி ஆற்ற ஒட்டி போட்டாங்க. இந்த மாதிரி ஏமாற்றுத்தனம் முள்ள மாதிரி இருந்தா மோசடித்தனம் செஞ்சதுனால அது போன்றதொரு நிலை இங்கும் ஏற்படும். வெகு விரைவிலே, வெகு தூரம் அல்ல, வெகு சீக்கிரமாக அது நடக்கும். அது நடக்காதவரை இந்த ஏமாற்றுக்காரர்கள் தங்களை தீர்த்துக் கொள்வதில்லை, தங்களை மாற்றப் போவதில்லை. அது போன்ற ஒரு நிலை வந்து மக்களால் சீ என்று தூக்கி எறிய நாள் வெகு தூரம் இல்லை, வெகு சீக்கிரமாக நடக்கும். அது கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? நமக்கு பாடம் என்ன? நாம் இறைவனை ஏமாற்றக்கூடாது. நாம் இறைவனுக்கு முதலிலே உண்மையான அடியார்களாக, உண்மையான மூமினாக நாம் முதலிலே நடக்க வேண்டும். இன்றைக்கு நாம் இறைவனை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். இறைவனை அவன் கொடுத்த அந்த ஒப்பந்தத்திலே நாம் மோசடி செய்கின்றோம், துரோகம் இழைக்கின்றோம். எத்தனை நபர்கள் நம்முடைய சமுதாய மக்கள் இறைவனுக்கு இந்த கடமையை நாம் செய்கின்றோம். சிந்தித்து பாருங்கள். வீட்டில தான் உட்கார்ந்து இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம். ஆனா வெளியில எலக்ட்ரிக் பில் கட்ட பஸ்ஸுக்கு, ரயிலுக்கு, விமானத்துக்கு மணிக்கணக்காக காத்திருப்பான். மணிக்கணக்காக பஸ்ஸுக்கு காத்திருப்பான். அது ஒரு வேடிக்கை. மணிக்கணக்காக பஸ்ஸு காத்திருப்பான், பஸ்ஸில் ஏறிடுவான். அங்க போனா என்ன செய்யணும்? அங்கேயும் நிக்கணும், இடம் இருக்காது. பார்க்கலாமா இல்லையா? இப்படி எல்லாம் உலக காரியங்களுக்கு நம்மளால நிற்க முடியுது. ஆனால் இறைவனை வணங்குவதற்கு, இறை கட்டளையை நிறைவேற்றுவதற்கு வந்தவுடனே என்ன தெரியுமா? எனக்கு அங்கன வலிக்குது, இங்கன வலிக்குது, என்ன தெரியல, என்ன வீட்டிலே கொண்டு வர்றேன், வீட்டில் கொண்டு வர்றா ஆங்காங்கே இறை இல்லங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இறை இல்லங்கள் மூடிட்டு எல்லாரும் வீட்டில் கொண்டு வந்தாங்க. நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி நாம் யாரை ஏமாற்றுகின்றோம்? இறைவனை ஏமாற்றுகின்றோம். அதனால படைத்தவனை நாம் ஏமாற்றுகின்றோம். படைப்பாளனிலே படைப்பாளனிடத்திலே நாம் ஏமாற்றி நிற்கிறோம். இன்றைக்கு கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவனுடைய கட்டளைகளை நாம் நிறைவேற்றுவோம். இறைவனுக்கு உண்மையான அடியார்களாக, உண்மையான விசுவாசியாக நாம் நடப்போம். எல்லாம் நல்ல ஏக இறைவன் அவன் புறத்திலிருந்து அவனுக்கு நாம் அப்படி பணிந்து நடந்தால், அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்தால், நம்மளை ஏமாற்றக்கூடிய இந்த ஏமாற்றுக்காரர்களிடத்திலிருந்து அல்லாஹ் நம்மளையும் நம்முடைய சமுதாயத்தையும் அவன் பாதுகாப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் இறைவனுக்கும் இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதருக்கும் நாம் கட்டுப்பட்டு நடப்போம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய இறை அருளை பெற்று மாநபியுடைய அந்த ஷஃபாஅத்தின் பரிந்துரையை பெற்று கேள்வி கணக்குகள் இன்றி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த சுவனத்திலும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம் அனைவர்களையும் குடும்ப சகிதமாக ஒன்றாக ஒன்றிணைத்து வைப்பானாகவும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.